அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, aadi 18 நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் எங்கள் வீட்டில் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் பக்கம் என்ன வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறத தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சண்டே ஆடிப்பெருக்கா, சாட்டர்டே நைட்டே வந்து கொஞ்சம் க்ளீனிங் வேலைகள்லாம் முடித்தேன். அப்போ எடுத்தது தான் இது. நைட்டு சாப்பிட்டுட்டு பிள்ளைங்க கொஞ்சம் கீழே வந்து சட்னியெல்லாம் சிந்தி கொஞ்சம் அழுக்காக்கிட்டாங்க. அதனால் நைட்டே கொஞ்சம் வீடெல்லாம் தொடச்சி கூட்டிட்டோன்னா அடுத்த நாளுக்கு நமக்கு வேலைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நைட்டே கொஞ்சம் நான் வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்திரங்க எல்லாமே எப்போவுமே நைட்டு நம்ம கழுவுறது வழக்கம், கழுவிட்டு வேலையை முடித்தேன். இது அடுத்த நாள் காலையிலே kolam போடுறதுக்கு வெளியில் வந்து இப்படி தான் இருந்துச்சு. குயில்களோட சத்தத்தோட நமக்கு வந்து வரவேற்பு கொடுக்குற மாதிரி குயில்களெல்லாம் அழகாக நமக்கு வந்து சத்தம் வந்து கொடுப்பாங்க. அதை கேட்டுகிட்டே நம்ம kolam போடுறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். விசேஷ நாட்களில் நம்ம கலர் போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து எப்போவுமே விசேஷ நாட்களில் கலர் போட்டுருவேன். அது வழக்கமான ஒரு வேலை. அடுத்தது kolam போடுறதுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு வேலை விசேஷ நாட்களில். அதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே எனக்கு வந்து செலவாகும். ஏன்னா வெளியில் படிக்கட்டுலேருந்து கழுவி விட்டுட்டு கழுவிட்டு திரும்ப வெளியிலையும் கழுவி கூட்டிகிட்டு kolam போடணும். அதனால் கொஞ்சம் நேரம் எடுக்கும். கலர் kolam போட்டால் இன்னும் கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால் ஆனால் விசேஷ நாட்களில் நம்மளுக்கு தொடக்கமே இந்த kolam தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படிக்கட்டுலேயும் கோலம்லாம் போட்டாச்சு. டிஃபன் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி,
காய்ந்த மிளகாய் போட்டு பச்சையாக அரைச்சி அதை வந்து கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து அந்த சட்னி தான். கடை சட்னி மாதிரி சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மாவு பார்த்திங்கன்னா கம்பு, கேழ்வரகு, அப்புறம் சோளம், பச்சரிசி, புழுங்கரிசி, அப்புறம் வெந்தயம், உளுந்து இத்தனையும் சேர்த்து சும்மா கொஞ்சமாக நான் வந்து அரைச்சிருந்தேன். கம்பு, கேழ்வரகு, சோளம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அரிசி வந்து கொஞ்சம் கூட இருந்துச்சு. அந்த வந்து தோசை தான். அதுக்கு இந்த சட்னி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாப்பாவுக்கு வந்து சண்டே வந்து டான்ஸ் கிளாஸ் இருக்கும் 10 to 11. அதனால் அவங்க வந்து கிளம்பிட்டுருக்குறாங்க. அவங்கள ஃபஸ்ட்டு நம்ம டிஃபன் பண்ணி அமுச்சு விட்றது தான் ஃபஸ்ட்டு நமக்கு முக்கியமான வேலை. சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. காலையிலே வந்து தலைக்கு எப்போவுமே சண்டே வந்து காலையிலே தலைக்கு குளிச்சிருவாங்க. இன்றைக்கி adiperuku வேறு, அதனால் தலையும் குளிச்சாச்சு. அதனால் கொஞ்சம் லூஸ் ஹேர் விட்டு கீழே பேண்டு போட்டு பூ வந்து டான்ஸ் கிளாஸ்க்கு கண்டிப்பாக வச்சுட்டு போவாங்க. ஸ்கூலுக்கு தான் அலோடு கிடையாது. டான்ஸ் கிளாஸ்க்கு வந்து கண்டிப்பாக வச்சுட்டு போவாங்க. கிளம்பிட்டாங்க. அக்காவோட சேர்ந்து தங்கச்சி வந்து கிளம்புறாங்க. அவங்களும் காலையிலேயே குளிச்சுட்டு நானும் அக்கா கூட போகிறேன். அப்பா வந்து 1 hour wait பண்ணி கூப்பிட்டு வருவாங்களே, நானும் அப்பா கூட உட்காந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. எனக்கு இருந்தால் ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், கேட்குறத எடுத்து கொடுப்ப இருமானா அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி அவங்களும் வந்து ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு, ஏன்னா வந்து தலை குளிச்சிருக்காங்களே அதனால் பூ வேணாம் வேணான்னு சொல்லுவாங்க. ஆனால் அக்கா பூ வச்சுருந்தா எனக்கும் வேணும், அக்கா என்னெல்லாம் பண்ணிக்கிறாங்களோ அதை நான் பண்ணிக்கணும் அப்படின்றது பண்ணுவாங்க அவங்க. அப்புறம் அந்த வேலைகளை நம்ம முடிச்சுட்டு சமையல் வேலை தான் நமக்கு இருக்குது. என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், அப்புறம் முட்டைக்கோஸ் கேரட் பொரியல், சௌச்சௌ மாங்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார், வாழைப்பூ கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன், கொஞ்சமாக வடை, அதிகமாக வடை சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சமாக செஞ்சுட்டு அப்பளம் பொரிச்சு கொடுத்தேன்னா அவங்களுக்கு சாம்பார் அப்பளம் இருந்தால் போதும், என் பசங்களுக்கு காலி பண்ணிடுவாங்க. அப்பளம் தான் ரொம்ப பிடிக்கும். சின்ன வெங்காயமும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன், பெரிய வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சாம்பாருக்கு வந்து நான் போடணும், பெரிய வெங்காயம் வந்து வடைக்கு பொரியலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கணும். எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாம் கட் பண்ணுறது தாங்க பெரிய ஒரு வேலையே, அதுக்கு தான் நேரம் எடுக்கும். அதனால் நெக்ஸ்ட்டு அவல் வந்து கொஞ்சம் சிவப்பு அவல் வாங்கி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் செய்யணும், அந்த வேலையும் இருக்குது. குளித்து முடிச்சுட்டு வெறும் நெத்தியோட இருக்கக்கூடாதுன்றதுனால பொட்டு மட்டும் அவசர அவசரமாக வச்சுட்டு சமையல் வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். அடுத்து விசேஷ நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சமையல் வேலை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி நம்ம ஒன்று ஒன்றா செஞ்சோன்னா ஈஸியாக இருக்கும். சாதம் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்குது, அப்புறம் பொரியல் ஒரு பக்கம் வாணலில் வந்து வேக வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து சாம்பாருக்கு வந்து தாளித்து விட்டுருக்கேன். தாளித்து விட்டுட்டு நான் வந்து சாம்பார் குண்டு மிளகாய் போடுவேன், அது நல்லாயிருக்கும். தாளித்து விட்டுட்டு காய்கறியும் போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த பச்சை ஸ்மெல் போகும். கடைசியாக பருப்பு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அது கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா புளி தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக மாங்காய் வந்து போடுவேன். இது பார்த்திங்கன்னா சிவப்பு அவல். இது வந்து ஆடி 18க்கு வந்து நம்ம செய்கிற வழக்கமாக செய்கிற ஒரு பாரம்பரியமாக செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு. இது வச்சு தான் நம்ம வந்து padaiyal மெயினாக செய்யணும். காப்பரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அரிசியை வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சம் ஊற வச்சு அதை வந்து மிக்சியில் அடிச்சுட்டு அதில் வந்து வெள்ளைப்பாகு போட்டு செய்வோம். பொட்டுக்கடலை, எள்ளு, வேர்க்கடலை போட்டு. அதே மாதிரி நான் சிவப்பு அவல் செய்கிறேன். அரிசி சிவப்பு அரிசி செய்யலை, சிவப்பு அவல் தான் நான் செய்கிறேன். ரெண்டுல ஏதாவது ஒன்று செஞ்சாவே போதும். இதுவே பிள்ளைங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. ஆனால் கண்டிப்பாக இது படையலுக்கு வேணுங்கிறதுனால ஒன்று ஒன்றா தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிறேன் பாருங்கள். பொட்டுக்கடலை தனியாக, எள்ளு தனியாக வறுத்து எடுத்துக்கிட்டேன், அவல் தனியாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். வேர்க்கடலை இருந்து தான் சேர்த்துக்கலாம், நான் வந்து வேர்க்கடலை சேர்க்கலை, தனித்தனியாக வறுத்தாச்சு. தேங்காய் வந்து சில்லு சில்லாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். கடிக்கும்போது நறுக்கு நறுக்குன்னு நல்லாயிருக்கும். அதையும் நல்லா வறுத்து எல்லாம் ஒன்றாவே நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெள்ளைப்பாகு வந்து நம்ம அதிரசத்துக்கு பாகு எடுக்கிற பதத்துக்கு இருக்கணும். அப்போ வந்து நம்ம இந்த வறுத்து வச்சிருந்த பொருளெல்லாம் அதில் சேர்த்து ஏலக்காய் ஒன்று வாசனைக்கு தட்டி போட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக வந்து உப்பு போட்டால் ஸ்வீட்டுக்கு வந்து இது நல்லாயிருக்கும், தூக்கி கொடுக்கும். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு தனியாக வந்து நம்ம ஆற வச்சிடணும். இல்லைன்னா வேறு பாத்திரத்தில் மாற்றிடணும். இல்லைன்னா அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கும். வேறு பாத்திரத்தில் ஏன்னா வானல் வந்து சூடாக இருக்கு இல்லையா, அப்போ இன்னும் பாகு கெட்டியாயிடும். அதனால் நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட வந்தாச்சு. மங்களகரமான பொருள் வந்து வளையல். எங்கள் 3 பேருக்கும் வளையல், பாப்பாவுக்கு 2 பேருக்கு, எனக்கு வந்து கிளாஸ் வளையல், பசங்களுக்கு ஒத்த ஒத்த வளையல். நெக்ஸ்ட்டு தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம், காதாலி கருவமணி, அப்புறம் அந்த இது அது என்ன நம்ம தாலி கயிறில் கோத்து போட்டு போடலையா, பவளமணி, கருகமணி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், இந்த மங்களகரமான பொருள்லாம் வச்சிடணும். வச்சுட்டு அப்புறம் நம்ம விளக்கும் ஏற்றி தேங்காய்லாம் உடச்சி வச்சாச்சு. வாழைப்பழம், வெத்தலை பாக்கு முக்கியம். ஃப்ரூட்ஸு கொஞ்சம் மாதுளம்பழம், மெயினாக பேரிக்காய், கொய்யாப்பழம் வைப்பாங்க ஆடி 18க்கு அப்படின்னு சொன்னால். நிறைய பார்த்திங்கன்னா பேரிக்காய் அதில் வைப்பாங்க. நிறைய வந்து கடத்தருவில் பார்த்திங்கன்னா அதுதான் கொட்டி கொட்டி வந்து விற்றுட்டு இருந்தாங்க. கொய்யாப்பழமும் பேரிக்காயும், அதுவும் ஒரு ஸ்பெஷல்.
எல்லா வளமும் பெருகணும்.
ட்ரை பண்ணி பாருங்க மீஷோ. பிரார்த்தனை பண்ணுறதா எனக்கு ஸ்டாண்டாக அமைஞ்சிச்சு.
அதுக்கு மணியெல்லாம் போய்.
என்ன தட்டே ஆடுது. ட்ரை பண்ணி பாருங்க.
நீங்க காட்டுங்க. ரொம்ப சிறப்பாக வந்து சாமி கும்பிட்டாச்சு பாருங்கள். நாங்கள் 4 பேருமே தனித்தனியாக வந்து தீபாராதனை காட்டுவோம் சாமிக்கு. அது வந்து ரொம்ப விசேஷமாக நம்ம வந்து செய்கிறது எப்போவுமே. என்னென்னு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கும் அந்த பழக்கம் வரணும். ஒரு கையால் வந்து மணி அடிக்கணும், இன்னொரு கையால் நம்ம தீபத்தட்டை வந்து ஆரத்தி எடுக்கணும் சாமிக்கு சூடம் ஏற்றி. அதுதான். நெக்ஸ்ட்டு பசங்களுக்கு வந்து நான் வளையல்லாம் வந்து போட்டு விட்டுருந்தேன். டெய்லி ஸ்கூலுக்கு போடுறதுக்கு இது நல்லாயிருக்கும், இந்த வளையல் சூப்பராக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி நான் வாங்கியிருந்தேன். நிறைய வளையல் ஸ்கூலுக்கு போடக்கூடாது, ஒரு வளையல் தான் போடணும். அதுவும் இல்லாமல் இந்த மெட்டலில் செட்டாக இருக்கிறது இவங்க போட மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. அது ஒரு மாதிரி கை அரிக்கும்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு கிளாஸ் வளையலும் நான் போட மாட்டேன், பசங்களுக்கு வந்து போட்டு விட மாட்டேன். எனக்கு மட்டும்தான் கிளாஸ் வளையல், அதனால் இப்படி வாங்கினேன். அடுத்து பாப்பா தான் எனக்கு வந்து வளையல் போட்டு விட்டாங்க. 10 வயசுக்கும் கம்மியாக இருக்கிற குழந்தைங்க கையால் நம்ம வளையல் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினோன்னா நமக்கு ரொம்ப நல்லது. அவங்களும் நான் வந்து அம்மன் மாதிரி தான், சின்ன பிள்ளைங்க இல்லையா, அதனால் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. எப்போவுமே எனக்கு பாப்பா போட்டு விடுவாங்க. அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு விடுவாங்க, நான் ஆசீர்வாதம் வாங்கிப்பேன். ரொம்ப அழகாக பாப்பா வந்து எனக்கு பொறுமையாக போட்டு விட்டாங்க. இந்த கலர் வளையல் தான் நான் வாங்கியிருந்தேன். எப்போவுமே ரெட்டு மெரூன் அந்த மாதிரி தான் எனக்கு வந்து இந்த மாதிரி பூஜைக்கெல்லாம் வந்து வாங்கணும்.
எடு.
அதனால் நான் அந்த மாதிரி ரெட்டு வாங்கிக்கிட்டேன். பாப்பாவுக்கு எல்லோ ரெட்டு அது மாதிரி தான் நான் வந்து வாங்கினேன். அதேமாதிரி நல்ல நேரத்துக்கு ஏற்ற மாதிரி கயிறும் நான் வந்து மாற்றிக்கிட்டேன். செயினில் வந்து கயிறும் மாற்றிக்கிட்டேன். அந்த பவளமணி கருகமணி சேர்த்து செயினும் மாற்றிக்கிட்டேன். நல்லபடியாக எங்களுக்கு aadi 18 ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நான் நாங்கள் வந்து அவல் வெள்ளைப்பாகு போட்டு செய்கிறது தான் எங்களுக்கு விசேஷமான ஒரு டிஷ்ஷு. இந்த ஆடி 18ஓட ஸ்பெஷல் அதுதான். உங்கள் ஊர்லலாம் நீங்கள் என்ன வந்து விசேஷமாக செஞ்சு நீங்கள் படையலுக்கு வைப்பீங்க, உங்கள் ஊரில் வழக்கம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிங்கன்னா நாங்களும் வந்து தெரிஞ்சுப்போம். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஊர் பக்கம்லாம் என்னென்னலாம் வந்து எப்படி சாமி கும்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீரோடையில் வந்து நம்ம சாமி கும்பிட்றதும் வழக்கம். ஏரி, ஆறு, வாய்க்கால் அந்த மாதிரி. ஆனால் இல்லைங்கிறதுனால நாங்கள் வீட்டில் டேப்பு திறந்து விட்டு டேப்புக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு திறந்து விட்டு அந்த தண்ணிக்கு வந்து நாங்கள் சாமியை கும்பிடுவோம். கிணறு இருந்தால் அதில் வந்து கும்பிடுவோம். ஊர்லலாம் இருந்தால் ஆறு, வாய்க்கால், ஏரி அந்த மாதிரி சாமி கும்பிடுவாங்க. இதுதான் வந்து ஆடி 18ஓட வழக்கமான ஒரு முறை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
எடு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.